துணையோடு கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள கோழிக்குடி காளை என்கிற வீரணன் திமுக மாவட்ட பிரதிநிதி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். அன்னாருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்ற பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று தற்பொழுது இந்த மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய இளமனூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கர்ணன் என்கிற ராக்கப்பன் அவர்களை வருக வருக என அன்போடு விழா குழுவின் சார்பாக வரவேற்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் அருணண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் அருண் அவர்களை அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வேங்கையின் வெறித்தனமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா, வருகாலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்கம் அருந்து
இளமனூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கர்ணன் என்கிற ராகப்பன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடி போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவாக பொன்ராஜ் போட்டோகிராபி சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஷ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம் முனிச்சாலை TN 64 நாட்டினம் பாதுகாப்போம் முனிச்சாலை அருண் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தானை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய எருதுகட்டு தலைவர், வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணை செயலாளர் துணைத் தலைவர், ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது ராவணன் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மணியஞ்சி கருப்பர் துணையோடு KVK நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்தி விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களமவிழ்த்தி விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. இதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர், ராமநாதபுரம் மாவட்ட எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர், ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்யனார் அவரது ராவணன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக Andar Kottaram NNK transport councillor Karthik Raja சார்பாக மதுரை மாவட்டம் மணியஞ்சி கருப்பர் துணையோடு KVK நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு விரைந்த வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பொட்டப்பனையூர் மண்ணுதா எங்க ஊரு. யாதவ இளைஞரணி பேரவை மகாசபை அருளால் ஆடுது மாறு தெரு தேரு, அத கண்டு அசந்து போய் நிக்கிது மாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா, திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா. உங்களது கரகோசை வீரர்களை நோக்க மருந்து ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கல்லம்பட்டி குணா அண்ணன் அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கப்படுகிறார்கள். மேலூர் கல்லம்பட்டி குணா அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். காக்கி சட்டையை கம்மாய் கரையிலே காக்கி சட்டை அணிந்து கருப்பசாமி போல் காவல் காத்துக் கொண்டிருக்கும் எங்களுக்கெல்லாம் இங்கு நல்ல பாதுகாப்பும் அனுமதியும் தந்து இந்த விழா சிறந்த முறையில் நடைபெறுவதற்கு ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்து கொண்டிருக்கின்ற சுலைமான் காவல் ஆய்வாளர் மற்றும் காவல்துறை நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, வம்பா இல்லை கொம்பா என பொறுத்திருந்த பார்ப்பா. உங்களது கரகோசை வீரர்களை நோக்க மருந்து. இதற்கு அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய எருதுகட்டு தலைவர், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணை தலைவர், ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது ராவணன் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டினுடைய சிம்மக்குரல் நாயகன் பாகை வால்கோட்டை நாடு நெற்புகப்பட்டி மகேந்திர பூபதி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டினுடைய சிம்மக்குரல் நாயகன் பட்டம் பெற்ற பாகை வால்கோட்டை நாடு நெற்புகப்பட்டி மகேந்திர பூபதி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த விழாக்களுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஆட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவாக பொன்ராஜ் போட்டோகிராபி சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஷ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் ஆணையர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பொட்டப்பனையூர் மண்ணுதா எங்க ஊரு,
கிருஷ்ண ஜெயந்தி அருளால் ஆடுதுபாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்த பார்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா.
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டாம். அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது. பொன்னிய பூமியா பொட்டப்பனையூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற ராஜாகூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் NST Vinod Muthiah அண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவினை சிறப்பு செய்வதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற ராஜாகூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் NST Vinod Muthiah அண்ணன் அவர்களையும் வெள்ளாங்குளம் SM பிரபு அவர்களையும் வருக வருக என விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன,
வருகின்றிருக்கின்ற வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், 20 நிமிடங்கள் யாரும் காலை முட்டிடக்கூடாது, 2 பேர் வாழை பிடிச்சிடக்கூடாது, கொம்பை பிடிச்சிடக்கூடாது, வட கவுரையும் பிடிச்சிடக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்தில் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
தாங்களுக்காக
கடைசி 5 நிமிடம்.
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கைதட்டுகள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் நோக்க மருந்து.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
இந்த மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள ஆண்டார் வட்டாரம் குமரேசன் அவர்களுக்கும் வெள்ளாங்குளம் விஜய் அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அனைவருக்கு அடுத்தபடியாக மதுரை ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர், எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய துணைத் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது ராவணன் காளையை
கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக Andar Kottaram NNK transport councillor Karthik Raja சார்பாக மணியஞ்சி கருப்பர் துணையோடு KVK நண்பர்கள் தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டு நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவாக பொன்ராஜ் போட்டோகிராபி சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வரன் ரித்திக் அவரது காலை
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வள்ளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் மதுரை மாவட்டம் ஆணையர் மந்தையம்மன் துணையோடு கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிடைய உரிமையாளருக்கு
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, கை தட்டுங்கள்.
ஒற்றை காலையா, சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரம் அந்த வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா. லாஸ்ட் ஃபார் 2 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தூர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இல்லை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் வீரர்கள்
அண்ணே மாட்டுக்காரன் உட்காந்துருங்க. அண்ணே மாட்டுக்காரனே கீழே உட்காந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே, கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், எல்லாம் ஜோர கைதட்டுங்கள்.
கை தட்டுங்க.
சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த. தம்பி மாடு அடிச்சாடக்கூடாது. தம்பி 5ஆம் நம்பர் செட்டு.
அண்ணே 5 நம்பரு, அண்ணே 5 நம்பர் காது கேக்குதா?
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவாக பொன்ராஜ் போட்டோகிராபி சார்பாக மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி விஸ்வ ரித்திக்காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே.
மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தனார் அவரது ராவணன் காளை. டீம் என்னாச்சு?
இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கு எங்களுடைய அழைப்புகளை ஏற்று சிறப்பு சேர்க்க வருகை தந்திருக்கிற குன்னத்தூர் SST water சப்ளையினுடைய உரிமையாளர் திவாகர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
வீரர்கள் கேப்டன் ஒரு ஆள் வாங்க. மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் குழு வீரர்கள் கேப்டன் ஒரு ஆள் வாங்க. மதுரை மாவட்டம் ஆணையூர் மந்தையம்மன் குழு வீரர்களுக்கு விழா குழுவினர்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்கள் அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்பு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்க வருகின்றிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து.